உண்மையாக சொல்லணும்னா ஒரு அரசியல் பார்வை எனக்கு இல்லை. அவருடைய பழைய திரைப்படங்கள்ல உள்ள பாடல்களுக்கு நான் ரசிகன். அந்த பிரியமானவர்களே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் வேணா நான் ரசிகனே ஒழிய,
அதுவும் பாடல் வேற பாடலாசிரியர் எழுதியிருப்பாங்க.
அந்த பாடலுக்கு நான் ரசிகனே ஒழிய, மற்றபடி அவருடைய அரசியல் வந்து அதுக்கு கருத்து வந்து இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரொம்ப சமீபமான போராட்டங்கள் கூட எடுத்து பாருங்களேன். ஸ்டெர்லைட்ல சுட்டு சாவடிச்சவங்களுக்கு என்ன பேசினாரு? தாமிரபரணில தண்ணி உறிஞ்சாங்க என்ன செய்தாரு? மணல் கொள்ளை இருந்தது என்ன செய்தாரு? கன்னியாகுமரி பார்த்து மலைகள்லாம் உடைக்கிறாங்க என்ன செய்தாரு? மத்திய அரசு வந்து அவ்வளோ நீட்டுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை வந்து குழந்தைங்களுக்கு செய்யறாங்க, அதுக்கு என்ன செய்தாரு? இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு, அதுக்கு முன்னாடி என்ன செய்தார்? 10 வயசுல இருந்து போராடிட்டு இருக்கவங்களாம் இங்க இருக்கிறாங்க. அரசு பணியில இருந்து 10 வயசுல இருந்து வேல்முருகன் பேசின காணொலிகள் வந்து இன்னைக்கும் உண்டு. அரசு பணியில இருந்து அதை விட்டுட்டு என் மக்களுக்காக வேலை செய்யறேன்னு சொல்லி இயக்கம் கட்டி வந்த ஒரு திருமா அண்ணன். அப்படி எவ்வளோ பேர் தன் வாழ்க்கைய முற்றிலும் உதறிட்டு இந்த மக்களுக்காக வேலை செய்து பல இழப்புகளை இந்த சமூகத்துல சந்திச்சுட்டு பொருளாதார இழப்புல இருந்து வயது அவங்களுடைய வாலிப வயசை கூட இழந்துட்டு நிக்கக்கூடிய சூழல்ல விஜய் என்ன இழந்தார்?
இல்லை.